ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பி.வாசு இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 5 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பி.வாசு பல வெற்றி படங்களை கொடுத்தவர், நிறைய 100 நாள் படங்களை கொடுத்தவர். பெரும்பாலான படங்கள் நல்ல வசூல் பட்டு நன்றாகவே ஓடியிருக்கின்றன. இருந்தாலும் பி.வாசு இயக்கி மிக அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றி தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் பணக்காரன், சத்யா மூவிஸ் தயாரித்த படம். ரஜினி கௌதமி நடித்த படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. திரையிட்ட அனைத்து ஊர்களிலும் நல்ல வசூல் பட்டு சாதனை பெற்றது. இந்த படம் மிக அதிக லாபத்தை தயாரிப்பாளருக்கு கொடுத்தது. அடுத்து சின்னத்தம்பி, பிரபு குஷ்பு நடித்த படம். இந்த படம் ஒரு மெகா ஹிட் படம் என்று எல்லோருக்கும் தெரியும். 250 நாட்கள் வரை ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. திரையிட்ட பல ஊர்களில் 100 நாட்களை கடந்து ஓடி சாதனை செய்திருக்கிறது. சின்னத்தம்பி படம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபத்தை சம்பாதித்து கொடுத்த படமாகும். அடுத்து மன்னன், ரஜினி குஷ்பு விஜயசாந்தி நடித்த படம். இந்த படமும் ஒரு வெள்ளி விழா படமாகும். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்த படம். இந்த படம் திரையிட்ட பல ஊர்களில் 100 நாட்களை கடந்து நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்திருக்கிறது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபத்தை கொடுத்த படமாகும். அடுத்து வால்டர் வெற்றிவேல், சத்யராஜ் சுகன்யா நடித்த படம். இந்த படம் 150 நாட்களை கடந்து ஓடியது. பல ஊர்களில் நன்றாக ஓடி வசூலில் சாதனை படைத்த படமாகும். பல இடங்களிலும் சூப்பராக ஓடி வசூலில் வெளுத்து வாங்கியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு மிகுந்த லாபத்தை கொடுத்த படமாகும். அடுத்து சந்திரமுகி, ரஜினி பிரபு ஜோதிகா நடித்த படம். இந்த படம் சென்னையில் 870 நாள் வரை ஓடி வசூல் சாதனை படைத்திருக்கிறது. பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. வெள்ளி விழாவும் கண்டிருக்கிறது. பல ஊர்களில் வசூலில் வெளுத்து வாங்கிய படமும் கூட. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபம் கிடைத்திருப்பதை நாம் கண்டிப்பாக அறிய முடியும். பி.வாசு இயக்கிய மற்ற படங்கள் நல்ல வசூலுடன் ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் வரும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.